அவடியின் உள்ளே சென்னை நகரத்தின் மறைந்த பாதுகாப்பு நகரம். நீங்கள் சென்னையை அறிவீர்கள் என்று நினைக்கிறீர்களா? மறுபடியும் யோசிக்கவும். அதன் நிழலில் ஒரு நகரம் இருக்கிறது, அவடி. இது ஒரு குடியிருப்பு மையம் மட்டுமல்ல, இந்தியாவின் பாதுகாப்பு வலிமையின் மறைந்த இதயமாகும். சுற்றுலா வழிகாட்டிகளை மறந்துவிடுங்கள். இன்று ஒவ்வொரு தெருவும் மூலையும் முகத்திலும் உறுதியும் பெருமையும் கலந்த கதையை சொல்லும் ஒரு நகரத்தை நாம் ஆராய்கிறோம். வரவேற்கிறோம் சென்னையின் மறைந்த பாதுகாப்பு நகரமான அவடிக்கு. முதல் பார்வையில் அவடி மற்ற எந்த பிஸியான புறநகரைப் போலத்தான் தோன்றும். நெரிசலான தெருக்களில் பஸ்கள், பேசும் சந்தைகள், பள்ளிக்கு சைக்கிளில் செல்லும் குழந்தைகள். ஆனால் இந்த அமைதியான ஓட்டத்தின் கீழ் இந்தியாவின் மிக முக்கியமான பாதுகாப்பு மண்டலம் பதுக்கப்பட்டுள்ளது. அவடி என்பது அமைதியான சக்தி மையம். இது இந்தியாவின் பாதுகாப்பு கட்டமைப்பை வடிவமைக்கிறது, அதே சமயத்தில் சாதாரண வாழ்க்கையுடன் கலந்திருக்கும். இந்த அமைதியான புறநகரம் இந்தியாவின் பாதுகாப்பு திறனின் முக்கிய கீல்களை வைத்திருக்கிறது என்று சொன்னால், அவடியின் மாற்றம் பல தசாப்தங்களுக்கு முன்பு தொடங்கியது. ஒரு காலத்தில் சென்னையின் புறநகரத்தில் இருந்த சிறிய குடியிருப்பு இன்று தொழில்துறை மற்றும் பாதுகாப்பு புதுமையின் மையமாக வளர்ந்தது. இங்குதான் இந்தியாவின் சுய நிறைவு கனவு உருவாகத் தொடங்கியது. பெரிய தொழிற்சாலைகள் மற்றும் ஆராய்ச்சி மையங்கள் இங்கு எழுந்து அவடியை பாதுகாப்பு உற்பத்தியின் முதுகெலும்பாக மாற்றின. சிறிய பணிமனைகளிலிருந்து பெரிய உற்பத்தி நிலையங்கள் வரை ஒவ்வொரு கல்லும் இயந்திரமும் இந்தியாவின் உறுதியை பிரதிபலிக்கிறது. அவடியின் தொழில்துறை மண்டலங்களில் புதுமையின் ஓசை ஒருபோதும் நின்றதில்லை. இயந்திரங்கள் வலிமையான வாகனங்களை உருவாக்குகின்றன. பொறியாளர்கள் வரைபடங்களை மேம்படுத்துகின்றனர். சிந்தனைகள் மேம்பட்ட தொழில்நுட்பமாக மாறுகின்றன. இது ரகசியம் பற்றியதல்ல, துல்லியம், நோக்கம், முன்னேற்றம் பற்றியது. அவடியின் புதுமைகள் இந்தியாவின் பாதுகாப்பு வலிமையையும் தேசிய பெருமையையும் பிரதிபலிக்கின்றன. கவச வாகனங்களிலிருந்து தொடர்பு அமைப்புகள் வரை ஒவ்வொரு திட்டமும் பொறுமையின் கதை. ஆனால் அவடி அதன் தொழில்களை விட அதிகம். இது உயிரோட்டமுள்ள சமூகமாகும். தலைமுறைகள் இங்கே வளர்ந்துள்ளன. நகரத்தின் பாதுகாப்பு பாரம்பரியத்துடன் இணைந்திருக்கின்றன. பொறியாளர்கள், ஆசிரியர்கள், கடைக்காரர்கள், மாணவர்கள் எல்லோரும் பெரிய ஒரு பணிக்கு பங்குதாரர்கள். காலை ரயில்கள் தொழிற்சாலைகளுக்கு பணியாளர்களை அழைத்துச் செல்கின்றன. மாலைகளில் பாதுகாப்பு குடியிருப்புகளில் சிரிப்பு ஒலிக்கிறது. திருவிழாக்கள் தெருக்களை உயிர்ப்பிக்கின்றன. சந்தைகள் நிறங்களால் குலுங்குகின்றன.
பூங்காக்கள் குழந்தைகளின் சிரிப்பால் நிரம்புகின்றன. இங்கே ஒவ்வொருவரும் வலிமையான இந்தியாவை உருவாக்கும் ஒரு பணியுடன் இணைந்திருக்கிறார்கள். கல்வியும் திறன் மேம்பாடும் அவடியின் மரபின் ஒரு பகுதி. பள்ளிகள், கல்லூரிகள், தொழில் பயிற்சி மையங்கள் இவை அனைத்தும் பொறியாளர்கள், நிபுணர்கள், புதுமையாளர்களை உருவாக்குகின்றன. சிறிய தொழில்களும் கலைஞர்களும் பங்களிக்கிறார்கள். கூறுகளை உருவாக்குவதிலிருந்து சேவைகளை வழங்குவது வரை இவை அனைத்தும் அசாதாரண சாதனைகளை ஆதரிக்கும் சூழலாக மாறுகின்றன. நகரத்தின் வளர்ச்சி இந்தியாவின் தொழில்நுட்ப சுயநிறைவு கனவை பிரதிபலிக்கிறது. போக்குவரத்தும் இணைப்பும் இங்கே முக்கிய பங்கு வகிக்கின்றன. அவடியின் ரயில் நிலையமும் பேருந்து வலையமைப்பும் அதை சென்னை மற்றும் பிற பகுதிகளுடன் திறம்பட இணைக்கின்றன. பாதுகாப்பு உற்பத்திக்கான பொருள் கடத்தல் வழக்கமான பயணங்களோடு இணைந்திருக்கிறது. தொழில்துறை துல்லியத்தையும் சமூக வாழ்க்கையையும் ஒருங்கிணைக்கிறது. அவடி செயற்கை நுண்ணறிவு, ரோபோட்டிக்ஸ் மற்றும் மேம்பட்ட உற்பத்தி நோக்கி நகர்ந்தாலும், அதன் தெருக்கள் இன்னும் வீட்டின் உஷ்ணத்தையும் சமூகத்தின் நெருக்கத்தையும் தக்க வைத்திருக்கின்றன. அவடி சென்னையின் மறைந்த பாதுகாப்பு நகரம். இங்கு புதுமை அடையாளத்துடன் சந்திக்கிறது, முன்னேற்றம் நோக்கத்துடன் இணைகிறது. இது ஒரு வரைபடத்தில் இருக்கும் இடமல்ல. இது தைரியம், உருவாக்கம் மற்றும் பங்களிப்பின் உயிரோட்டமுள்ள கதை. அவடியின் காலை ரயில் கேட் உயிர்ப்பெடுக்கிறது. விற்பனையாளர்கள் அழைக்கிறார்கள். மல்லிகை வாசனை காற்றில் பரவுகிறது. மெமு ரயில் மெதுவாக சென்று இயக்கத்தையும் முன்னேற்றத்தையும் நினைவூட்டுகிறது. இங்குள்ள ஒவ்வொரு முகமும் வேலை, குடும்பம், பெருமை ஆகியவற்றின் கதையை சொல்கிறது. இது எப்போதும் இயங்கிக் கொண்டிருக்கும் நகரத்தின் இதயத் துடிப்பு. ஒவ்வொரு இயந்திரமும் தெருவும் குடியிருப்பாளரும் தங்களுக்கு பெரிய ஒரு பணிக்காக செயற்படுகிறார்கள், வலிமையான சுய நிறைவு பெற்ற இந்தியாவை உருவாக்க. அவடி ஒரு இடம் மட்டுமல்ல, ஒரு நோக்கம். கட்டும், காக்கும், ஊக்குவிக்கும் நகரம். தொழிற்சாலைகளிலிருந்தும் குடும்பங்களிலிருந்தும் அதன் வலிமை அதன் மக்களிடமே உள்ளது. புதுமை அடையாளத்துடன் இணைகிறது, முன்னேற்றம் பெருமையுடன் நிறைகிறது. இது அவடி, சென்னையின் மறைந்த பாதுகாப்பு நகரம்.